நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில நாம விசாகம் நட்சத்திரத்தினுடைய வாழ்க்கை ரகசியங்கள், அதாவது உங்களுடைய ஜனன காலத்திலிருந்து உங்களுடைய முதுமை காலம் வரைக்கும் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகள் என்ன, எந்தெந்த திசைகள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும், எது வந்து கொஞ்சம் அவயோக திசையா இருக்கும், எந்த இடங்கள்ல உங்களுக்கு வந்து அவேர்னஸ் தேவை அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவுல வந்து நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோங்க. விசாக நட்சத்திரம் அது வந்து குருவினுடைய நட்சத்திரத்துல நீங்க வந்து ஜனனம் எடுக்கிறீங்க. அதாவது குருவின் நட்சத்திரம் எந்தெந்த ராசினா முதல் மூன்று பாதங்கள் உங்களுக்கு வந்து துலாம் ராசியிலும், அடுத்த கடைசி நான்காம் பாதம் மட்டும் உங்களுக்கு விருச்சகம் ராசியிலையும் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் இங்க. அப்ப வந்து துலாம் ராசியில தான் உங்களுக்கு முதல் மூன்று பாதங்களும் வருது. அப்ப நிறைய பேர் வந்து உங்களுக்கு துலாம் ராசிக்காரங்களா இருப்பீங்க இந்த விசாகம் நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க. அப்ப உங்களுக்கு அந்த குணங்கள் வந்து கொஞ்சம் வேறுபடும். அதாவது சுக்கிரனுடைய குணத்துல இருப்பீங்க துலாம் ராசி. அதாவது சுக்கிரன் குரு காம்பினேஷன். உங்களுக்கு விருச்சகம்னா செவ்வாய் பிளஸ் குரு காம்பினேஷன்ல இருப்பீங்க. அப்ப வந்து இந்த துலாம் ராசி காலச்சக்கரத்துக்கு ஏழாம் ராசி, இது வந்து எட்டாம் ராசி. அப்ப ஏழாம் ராசி அப்படிங்கிறதுனால இந்த துலாம் ராசியில பிறக்கக்கூடிய இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு வந்து நல்ல வெளி தோற்றத்திற்கு அதிகமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. அப்பியரன்ஸ் எப்படி இருக்குது, அழகு, கவர்ச்சி, வசீகரம், இதற்கெல்லாம் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். விருச்சகம் ராசி செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க வந்து உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய தைரியம், ஆற்றல், அதற்கு வந்து ஒரு அதிகமான ஒரு ஈடுபாடு இருக்கும் உங்களிடம். அது வந்து கொஞ்சம் வேரியேஷன். இப்ப வந்து எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அதுவும் குறிப்பா அந்த விசாகம் நட்சத்திரத்துல மூன்றாம் பாதத்துல பிறக்கிறவங்களுக்கு, மூன்று நான்கு பாதத்துல பிறக்கிறவங்களுக்கு நம்ம வந்து துலாம் ராசியா இல்லைன்னா விருச்சகம் ராசியா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வரும். அப்படிப்பட்டவங்க உங்களுடைய குணத்தை வந்து நீங்க வந்து துலாம் ராசினா நீங்க ரொம்பவும் மென்மையானவர்களாக இருப்பீங்க, ரொம்பவும் ஒரு அழகுக்கு மயங்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. உங்களை அழகா வந்து அழ அழகுபடுத்தி கொள்வதில், அழகான ஆடை ஆபகரணங்கள்ல வந்து உடுத்திட்டு நம்ம வந்து மற்றவங்களை வந்து கவர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே விசாகம்னா உங்களுக்கு அந்த விருச்சகம்னா அந்த குணங்கள் இருக்காது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து அந்த அந்த அழகுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டீங்க. நீங்க வேலையில பெர்ஃபெக்ஷன் இருக்கணும், எதையுமே ஒரு ஜெயிக்கணும், ஒரு தோல்வி வந்துட்டா கூட போராடி ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அந்த விருச்சகம் ராசியில பிறக்கிற அந்த விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. ஒரு வேகம், ஒரு துடிப்பு, ஒரு முன்கோபம், அதெல்லாம் உங்களிடம் வந்து இருக்கும். இதுதான் உங்க பேசிக்கான ஒரு குணங்கள், வித்தியாசங்கள். அப்ப நீங்க இதை வைத்து உங்களுடைய ராசி என்னது அப்படிங்கறத நீங்க டிசைட் பண்ணலாம். சரி, உங்களுக்கு வந்து இந்த விசாகம் நட்சத்திரத்துல பிறக்கவங்க பொதுவா தராசு தான் துலாம் ராசியினுடைய சிம்பல். அப்ப நீங்க வந்து எப்பவுமே ஒரு பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்ப்பீங்க. ஒரு வாழ்க்கையில வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு நேர் வழியை தான் சூஸ் பண்றீங்க. குறுக்கு வழியெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. நேர் வழியில நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணும், ஒரு நேர்மையா இருக்கணும், எந்த இடத்துலயுமே வந்து நம்ம வந்து நெறி தவறி நடக்க கூடாது அப்படிங்கறதுல எல்லாம் வந்து ரொம்பவும் கவனமா இருப்பீங்க. சொசைட்டில ஒரு நல்ல பேர் அந்தஸ்து நமக்கு வேணும், நம்ம பெயரை நம்மளே கெடுத்து கொள்ளக்கூடாது அப்படிங்கறதுல எல்லாம் வந்து ரொம்பவும் ஒரு கவனம் கொண்டவர்களாக இருப்பீங்க. அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்கள்ட்ட வந்து பேசும் பொழுது ஒரு நல்ல ரொம்பவும் ஒரு மென்மையாக ஒரு அடுத்தவங்களை வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து ரொம்பவும் மென்மையா தெரிவிக்கிறவங்க வந்து உம் துலாம் ராசி. அதே இது விருச்சகம் ராசினா நீங்க வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், எதுனாலும் மூஞ்சிக்கு நேரா சொல்லக்கூடியவர்கள் இந்த விசாகம் நட்சத்திரம் விருச்சகம் ராசினா அந்த குணங்கள் வந்து உங்களிடம் அப்படியே இருக்கும். சரி, அப்ப வந்து இந்த விசாகம் நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க வந்து வாழ்க்கையில வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக ஒரு ஆசானா இருப்பாங்க. அதாவது எல்லா விஷயத்திலயுமே ஒரு முன்மாதிரியாக இப்படிதான் இருக்கணும், ஒரு மனுஷன்னா இப்படிதான் வாழணும், ஒரு மனுஷன் இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கறதுல ஒரு வழிகாட்டி. அதே போல மற்றவங்களுக்கு வந்து ஒரு போதனை அறிவுரை வழங்கிக்கிட்டே இருப்பீங்க. போதனை அதாவது ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட இதை இப்படி பண்ணலாமே, இதை இப்படி செய்ய உனக்கு நல்லா வரும் அப்படின்னு மற்றவங்களுக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்லிக்கொண்டே இருப்பீங்க. அதே நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தா கூட நீங்க வந்து சமையல் சமையல்ல வந்து இந்த என்னென்ன வெரைட்டி வெரைட்டி சமையல்லாம் பண்ணலாம் அப்படின்னு உங்க உங்களுக்கு உங்களுடைய உறவினர்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் வந்து சொல்றது, வீட்டை எப்படி அழகா வச்சுக்கிறது, எப்படி டெக்கரேட் பண்றது, கிச்சனை எப்படி மெயின்டைன், இது எல்லாத்தையும் வந்து நீங்க வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு ஆலோசனை சொல்பவர்களாக இருப்பீங்க. அதே இது வந்து நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்க, ஒரு வேலை தொழில்ல இருக்கீங்கனாலும் உங்களுடைய அந்த திறமை உங்களை வந்து மற்றவங்ககிட்ட வந்து அதை வந்து மற்றவங்களுக்கு வந்து ஆலோசனை சொல்றதுக்கு கூட ஒரு திறமை வேண்டும். அந்த குருவினுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஏன்னா உங்களுடைய அறிவு கூர்மை அதிகம் எல்லா விஷயங்களுமே. அதாவது ஒரு விஷயம் தான் உங்களுக்கு தெரியும்னு சொல்ல முடியாது, பல துறைகள்லையும் ஞானம் பெற்றிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கும், உலக அறிவு என்பது அதிகமாக இருக்கும். எந்த யாரு என்ன கேட்டாலும் நம்ம வந்து சொல்ற அளவுக்கு நம்மளுடைய நாலேஜ் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தாகம் இருக்கும். இதெல்லாம் அந்த விசாகம் நட்சத்திரத்தினுடைய ஒரு ஸ்பெஷல் குணங்கள். அப்ப வந்து அந்த குரு அப்படின்னாலே உங்களுக்கு அந்த உயர்வான குணங்கள் இருக்கும், நல்ல ஒரு உயர்வான சிந்தனைகள், ஒரு பெரிய ஒரு சொசைட்டில வந்து பெரிய மனிதர்களோடு தொடர்பு வச்சிருப்பீங்க. பெரிய உங்களுடைய அந்தஸ்தை வந்து கௌரவத்தை வந்து எப்பவும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் இந்த விசாகம் நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு இருக்குதுங்க. சரி, உங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நீங்கள் வந்து ஜனனம் எடுக்கிறீங்க இந்த உலகத்துல, அப்ப வந்து உங்களுடைய திசை என்ன அப்படின்னா உங்களுக்கு குரு மகாதசையில தான் நீங்க பிறக்கீங்க. குரு மகாதசையில பிறக்கும் பொழுது அந்த குழந்தைகள் பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்ட குழந்தைகள் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அந்த குரு வந்து குருனாலே என்ன, ஒரு செல்வம்.
ஒரு செல்வ செழிப்பு, ஒரு குடும்பத்துல வந்து ஒரு ஒரு திருமணம் க அதாவது குழந்தை பாக்கியத்திற்கே ஒரு காரகனாக வர்றாரு பாத்தீங்களா. அப்ப வந்து இந்த குழந்தை குரு பிறக்கும், குருவினுடைய நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய இந்த குழந்தைகள் பாத்தீங்கன்னா பிறந்த உடனே அந்த அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் அந்த குழந்தைகளை வச்சு தாங்குவாங்க. அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில வந்து எனக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிச்சு, எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிச்சு, எனக்கு வந்து வீட்டுல வந்து அது வரைக்கும் வீட்டுல வந்து ஒரு ஃபேன் கூட கிடையாது, இந்த குழந்தை வந்ததுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு ஒரு ஃபேனே வந்துச்சு, அந்த அளவுக்கு ஒரு செல்வ செழிப்பு எங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்றவங்களா இருப்பாங்க இந்த குரு அந்த குழந்தைகள் வந்து வீட்டுல பிறக்கும் பொழுது. அதாவது பெற்றோர்கள் சீராட்டக்கூடிய ஒரு குழந்தை. ஏன்னா இந்த குரு மகாதசை வந்து பதினாறு வருட காலம். அப்ப வந்து உங்களுக்கு எந்த பாதத்துல நீங்க பிறக்கீங்களோ அதற்கேற்ற மாதிரி வேரியேஷன் ஆகும். இப்ப வந்து நான் வந்து ஒரு உத்தேசமா ஒரு எட்டுல இருந்து ஒரு பத்து வயது வரைக்கும் இருக்கும்னு வச்சுக்கலாம். அப்ப எட்டுல இருந்து பத்து வயது வரைக்கும் இந்த குரு மகாதசை காலகட்டம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் தான். உங்களுடைய பேரண்ட்ஸ் அந்த டைம்ல வந்து உங்களுக்கு ஒரு பெருசா கவலைகள் என்று எதுவும் இல்லை. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரலாம். அந்த குழந்தை பருவத்துல இருக்கும் பொழுது சின்ன சின்ன உடல் உபாதைகள், ஜலதோஷம், காய்ச்சல் அப்படின்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் அந்த பத்து வயது வரைக்கும் கொஞ்சம் இருக்கும் அந்த குழந்தைகளுக்கு. மற்றபடி அந்த ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு பலன் அந்த குழந்தை பருவத்துல இருக்குது. சரி, அந்த குரு மகாதசை முடியுது. அப்ப அடுத்தாப்புல வரக்கூடிய தசை என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி மகாதசை. சனி மகாதசை வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உத்தேசமா நான் வந்து ஒரு எட்டு வயதை எடுத்துக்கிறேன். எட்டு வயதுல வந்து உங்களுக்கு வந்து சனி மகாதசை உங்களுக்கு முன்ன பின்ன இருக்கலாம், ஏழு வயதா இருக்கலாம், பத்து வயதா இருக்கலாம். அது உங்களுடைய பர்த் சார்ட்ல அந்த குரு தசை இருப்பை வச்சு நீங்க பாருங்க, என்ன பாதங்கிறத வச்சு அது வந்து வித்தியாசப்படும். இப்ப எட்டு வயதுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வயது வரைக்கும் உங்களுக்கு சனி தான். அதாவது சனி மகாதசை வந்து பத்தொன்பது வருட காலம். வெரி ரொம்பவும் ஒரு முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு ரோல் பிளே பண்ணக்கூடிய ஒரு தசை வந்து சனிதான். ஏன்னா அந்த இளமை பருவத்துல அந்த நீங்கள் வந்து உங்களுடைய கல்வி, உங்களுடைய திருமணம் எல்லாத்துக்கும் ஒரு பேசிக்கான ஒரு டைம் இல்லைங்களா. இருபத்தி ஏழு வயது என்பது அந்த பேசிக் உங்களுடைய அடிப்படை, நீங்க எப்படி படிக்கிறீங்க அப்படிங்கிறது. அப்ப அந்த சனி மகாதசை உங்களுக்கு எப்படி இருக்கும்? சனி வந்து பாத்தீங்கன்னா பொதுவா சனி மகாதசை அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு அந்த இளமை பருவத்துல வர்றது ஒரு சிலருக்கு கல்வியில தடைகளை கொடுக்குது. கல்வியில வந்து நீங்க நினைத்த மாதிரி நல்ல ஒரு கோல் வச்சிருப்பீங்க, ஆனா அந்த கோலை வந்து உங்களுக்கு அடைவதற்கு கொஞ்சம் சிரமப்படுவீங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த இடத்துல அந்த நேரத்துல வந்து கொஞ்சம் வந்து ஒரு சுறுசுறுப்பு இல்லாத ஒரு தன்மை, கொஞ்சம் ஒரு மந்த நிலையெல்லாம் ஒரு சிலருக்கு வரலாம். நீங்க நினைச்ச உங்க பேரண்ட்ஸ் வந்து நம்ம பிள்ளைங்க மத்த பிள்ளைகள் மாதிரி நம்ம பிள்ளைகள் அப்படி சூட்டிப்பா படிக்க மாட்டேங்காங்களே, துரு துருன்னு வரமாட்டேங்காங்களேன்னு நினைப்பீங்க. ஏன்னா அந்த சனி மகாதசை வரும் பொழுது நிறைய ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரும், படிக்க முடியாத அளவுக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் ஒரு சிலருக்கு வரலாம். அப்ப வந்து அந்த சனி மகாதசை வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வேற இடத்துக்கு போறாங்க, நீங்க வந்து வேற இடத்துக்கு போறீங்க, ஒரு புது மனிதர்களோடு புது லொகேஷன்ல அந்த வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஒரு சிலருக்கு அமையுது. அதே நேரத்துல உங்களுக்கு வந்து இந்த சனி மகாதசையில தான் உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய கோல் என்ன, உங்களுடைய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு நீங்க தான் அந்த டைம்ல தான் டிசைட் ஆகுது. ஆனா அந்த சப்ஜெக்டை வந்து நீங்க எவ்வளவு தூரம் வளர்க்கீங்கிறது அந்த சனியினுடைய அந்த அமைப்பை பொறுத்து தான். உங்களுடைய பேர்த் சார்ட்ல சனி வந்து அட்லீஸ்ட் ஒரு கொஞ்சமாவது ஒரு ஒரு நல்ல அமைப்புல ஒரு நல்ல ஒரு சுபத்துவத்துல இருக்கணும். அப்போதுதான் உங்களுடைய அந்த குழந்தை பருவம், உங்களுடைய பள்ளி படிப்பு சிறப்பா இருக்குது. அதே போல உங்களுக்கு வந்து அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நண்பர்கள் நண்பர்கள் எப்படிப்பட்ட நண்பர்கள் வருவாங்க அதை பொறுத்து. அதே போல ஒரு சிலருக்கு இருபத்தி ஏழு வயது வரைக்கும்னா அந்த கல்லூரி பருவம், அந்த கல்லூரி படிப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் காதல், ரிலேஷன் அப்படிங்கிற ஒரு ஒரு தவறான ஒரு முடிவுக்கு போவதற்கும் வாய்ப்பு இருக்கு சனிங்கிறதுனால. அப்ப வந்து அந்த இடங்கள்ல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல் இருக்கணும். நீங்க வந்து எல்லா விஷயத்திலுமே நீங்களாக ஒரு முடிவு எடுக்காம உங்களுடைய பேரண்ட்ஸ்ட வந்து கொடுத்துட்டு அவங்க முடிவை நீங்க வந்து ஃபாலோ பண்றது நல்லது. இந்த டைம்ல நீங்களாவே ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு தவறான ஒரு முடிவாக போவதற்கும் வாய்ப்புகள் என்பது அதிகம். அதே போல இந்த டைம்ல வந்து என்ன ஆகும்னா நீங்க வந்து ஒரு வேற ஒரு ரிலீஜியனை வந்து கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறது, காதல்ல இருக்கிறது, அதனால காதல் கல் போன்ற விஷயங்கள்ல வந்து நீங்க வந்து ரொம்பவும் ஓவரா இன்வால்வ் ஆகும்போது கல்வியில வந்து கோட்டை விடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சனி மகாதசை வந்து ரொம்பவும் கேர்ஃபுல்லா தான் இந்த உம் சனி மகாதசை உங்க வீட்டு குழந்தைகளுக்கு நடக்குது அப்படின்னா அந்த பிள்ளைகளை வந்து இருபத்தி ஏழு வயது முப்பது வயது வரைக்கும் இருக்கும். ஒரு ஒரு சிலருக்கு முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் கூட போகும். அப்ப அவங்களுக்கெல்லாம் இந்த டைம்ல நீங்க ரொம்பவும் கேர்ஃபுல்லா தான் டீல் பண்ணணும். அவங்க என்ன படிக்கிறாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன அவங்களுக்குள்ள என்ன திறமை இருக்குது, அந்த திறமைக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து அந்த பிள்ளைகளை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டு வரணும். அது வந்து இந்த சனி மகாதசையில நீங்க செய்யணும். சனி மகாதசை வந்து பொதுவா உங்களுக்கு வந்து இந்த இளமை பருவத்துல வருவது வந்து ஒரு வகையில நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து மிட் ஏஜ்ல வந்து சின்னுன்னா உங்களுக்கு வந்து இந்த தொழில்ல, குடும்பத்துல அதுல எல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனையை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல எல்லாம் பிரச்சனைகள் வரும். இது வந்து இளமை பருவத்துல வருவது பிளஸ்ஸும் இருக்குது, உங்களுக்கு மைனஸும் இருக்குது. பிளஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய சங்கடங்கள்ல இருந்து நீங்க எஸ்கேப் ஆகுறீங்க, அது ஒரு பிளஸ் பாயிண்ட். அதே இது மைனஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபஷன்ல உங்களுடைய கல்வியில வந்து தடைகளை சந்திக்கீங்க. அப்ப வந்து ஒரு சிலருக்கு சனி நல்ல அமைப்புல இருந்ததுன்னா முட்டி மோதி ஏதோ ஒரு படிப்பு ஏதோ ஒரு வேலை அப்படின்னு உங்க வாழ்க்கையில வந்து செட்டில் ஆகுறீங்க. திருமணம் கூட நிறைய பேருக்கு இந்த சனி மகாதசையில நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து இந்த சனி மகாதசை இருக்கிறதுனால கொஞ்சம் திருமணம் வந்து அதுவாகவே டிலே ஆகும். பேரண்ட்ஸ் வந்து நம்ம பொண்ணுக்கு ஏன் இவ்வளவு டிலே ஆகிக்கிட்டே இருக்குதுன்னு நினைப்பாங்க. அப்படி டிலே ஆகுறது நல்லது சொல்ல போனா.
சனி மகாதசையில நீங்க வந்து மேரேஜ் பண்றதை விட அடுத்து வரக்கூடிய புதன் மகாதசையில கொஞ்சம் டிலே ஆனா கூட நீங்க கொஞ்சம் லேட்டா பண்றது வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து நல்லதுங்க. அதே போல புதன் மகாதசை உங்களுக்கு எப்ப வரும் அப்படின்னா இருபத்தி ஏழுக்கு பிறகுதான். இருபத்தி ஏழுல இருந்து கிட்டத்தட்ட அது வந்து ஒரு பதினேழு வருட காலம், நாற்பத்தைந்து வயது வரைக்கும் புதன் மகாதசை வந்த உடனே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் கிடைக்கும், ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா சனி சனி மகாதசை, அதாவது ஒரு இருள் கிரகத்தில இருந்து ஒரு புதன், புதன் என்ன ஒரு நாலேஜ், ஒரு அறிவை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்பதான் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். சனி மகாதசையில என்னெல்லாம் தப்பு பண்ணோங்கிறத இப்பதான் வந்து ரியலைஸ் பண்ணி பார்ப்பீங்க. நம்ம என்னெல்லாம் சரியா ஒரு தப்பான ஒரு முடிவெடுத்தோம் நம்ம, அதாவது நீங்க உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வேற இடத்துல இருக்கும், ஆனா நீங்க படிக்கிறது என்னவோ வேற சப்ஜெக்டா இருக்கும். நீங்க படிப்பதற்கும் நீங்க செய்யக்கூடிய வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது. அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் மாட்டிக்குவீங்க. அப்ப இந்த புதன் மகாதசை வரும்போது ஒரு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. அப்ப அந்த கிளாரிட்டி புதன் மகாதசையில வந்து கிடைக்கும் பொழுது உங்களுடைய காதல், திருமணம், வேலை எல்லாத்துலயுமே ஒரு பெர்ஃபெக்டான ஒரு முடிவு இப்ப எடுப்பீங்க. அப்ப வந்து எல்லாத்துலயுமே ஒரு தடைகளை சந்திச்சீங்க. சனி மகாதசையில தடை, திருமண தடை, வேலை நல்ல வேலை அமையல, நல்ல ப ஒரு நாங்க நினைச்ச மாதிரி எங்க கோல் அடைய முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த புதன் மகாதசை வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பாதையை காட்டுது. அப்ப புதன் மகாதசையில நீங்க வந்து ஒரு சரியான ஒரு பாதையில உங்களுடைய திறமை என்ன அப்படிங்கிறதே இப்பதான் உங்களுக்கே தெரியும். உங்களுடைய தனித்திறமை என்ன, உங்களுடைய உங்களுடைய தனித்திறமை வந்து நம்ம வந்து இப்பதான் உங்களுடைய திறமை என்னங்கிறதே இத்தனை வயதிற்கு பிறகுதான் நீங்க வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் வரும் உங்களுக்கு. அப்ப அந்த புதன் மகாதசையில தான் நீங்க வந்து ரியலைஸ் ஆகி ஒரு நல்ல வேலையில, ஒரு சொசைட்டில வந்து நம்மும் வந்து ஒரு நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு உத்தியோகம் பார்க்கணும், நல்ல கைதறையை சம்பாதிக்கணும், நம்ம குடும்பத்தை வந்து நல்லா பாத்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து அந்த புதன் மகாதசையில தான் உங்களுக்கு வந்து வருது. அப்ப வந்து அந்த புதன் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அறிவை கொடுக்கிறாரு. நல்ல எப்படி வந்து உங்களுடைய ஒரு பொருளாதாரத்துல எப்படி நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு சிற சிறந்து விளங்க முடியும், எப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி. ஏன்னா புதன்னாலே ஒரு எல்லாத்தையுமே ஒரு வியாபார நோக்கோடு சிந்தனை செய்யக்கூடிய ஒரு கிரகம் தான் புதன். அப்ப எல்லாத்துலயுமே இந்த டைம்ல வந்து புதன் மகாதசை வர்றதுனால நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குரு காம்பினேஷன் இருக்குது, குருவினுடைய நட்சத்திரத்திலே நீங்க இருக்கீங்க. நிறைய பேர் வந்து ஆசிரியர்களாகலாம், அல்லது வந்து செவ்வாய்ங்கிறதுனால சிவில் இன்ஜினியரிங் போன்றவங்க, கட்டடம் சம்பந்தமான ஒரு துறை, சுக்கிரன் காம்பினேஷன் வர்றதுனால அழகுக்கலை சம்பந்தமா இருக்கிறது, அதே போல சினிமா துறை, கலைத்துறையில வந்து நல்ல ஒரு ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு தன்மைகள் இதெல்லாம் உங்களுக்கு வரும். நிறைய உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஏன்னா சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில், செவ்வாய் சம்பந்தப்பட்ட குரு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு காம்பினேஷனா வர்றதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இந்த டைம்ல புதன் மகாதசையில ஓரளவு ஒரு ஸ்டேபிள் ஆகுறீங்க. ஒரு ஒரு கௌரவம், ஒரு அந்தஸ்தோடு சொசைட்டில இருக்கிற அளவுக்கு உங்களை வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு வருமானம் என்பது இப்பதான் உங்களுக்கு கிடைக்கிறது புதன் மகாதசையில. இது ஒரு சிலருக்கு வந்து வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறது, வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பதெல்லாம் இந்த புதன் மகாதசையில வந்து வரும். அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இது வரைக்கும், ஏன்னா சனினாலே என்னன்னா ஒரு சனி வந்து எப்பவுமே வந்து ஒரு ஒரு நியாயத்தை நியாய கிரகம்னு சொல்றது. அதாவது உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்திலுமே ஒரு ஞானம் கிடைச்சிருக்கும். நம்ம எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு அந்த சிறு வயதிலேயே உங்களுக்கு அந்த அனுபவ அறிவு கிடைச்சிருது. அது வந்து உங்களுக்கு வந்து அந்த வாழ்க்கை பூரா நீங்க வந்து இது வரைக்கும் ஆரம்ப வயதிலேயே உங்களுக்கு வந்து நிறைய கஷ்டங்கள், தோல்விகள் எல்லாம் சந்திச்சிட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு உங்களுக்கு ஒரு பாடம், ஒரு ஏழைசி, இதெல்லாம் இந்த மனுஷங்க எப்படி இருப்பாங்க, மனுஷங்கன்னா யாரு அப்படிங்கிற ஒரு படிப்பினை தெரியும். தொழிலை பற்றிய ஒரு மற்றவர்கள் நண்பர்களை பற்றிய ஒரு புரிதல் இருக்கும். அப்படிங்கிறதுனால உங்களை வந்து உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்றீங்க புதன் மகாதசையில. அப்ப வந்து அந்த ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டி வருது, மெச்சூரான ஒரு பர்சன். இருபத்தி ஏழு வயசுல எல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மெச்சூரிட்டி வந்து மத்தவங்களுக்கு இருக்காது. இருபது முப்பது வயசுன்னே உங்களை சொல்ல முடியாது. ஐம்பது வயதிற்குள்ள ஒரு அனுபவ அறிவு என்பது இந்த புதன் மகாதசையில உங்களுக்கு கிடைச்சிருது. அப்ப அந்த ஆரம்பத்தில இருந்தே நீங்க வந்து அதை வந்து ஒரு நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டு குடும்பத்தை காப்பாத்துறது, பேரண்ட்ஸ், மனைவி, குழந்தைகளை எப்படி நல்லா பாத்துக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய கவனம் திரும்புது. ஓரளவு ஒரு நல்ல லைஃப், ஒரு நல்ல ரிசல்ட் என்பது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த புதன் மகாதசையில உங்களுக்கு கிடைக்குது. அந்த டைம் வந்து ரொம்பவும் ஒரு நல்ல ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். அதாவது இருபத்தி ஏழுல இருந்து நாற்பத்தைந்து வயது வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு வந்து அந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில வந்து ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம்னா இதுவாகத்தான் இருக்கும். அப்ப வந்து உங்களுக்கு அந்த திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியத்துல தடை, சனி மகாதசையில திருமணம் பண்ணியிருப்பீங்க, அந்த திருமணத்துல நிறைய பிரச்சனைகள், குழந்தை பாக்கியத்துல தடை, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த புதன் மகாதசையில குழந்தை பாக்கியம், நல்ல வேலை, நல்ல குடும்பம், நல்ல உத்தியோகம், நல்ல தொழில் என்று அமையக்கூடிய ஒரு நல்ல தருணமாக இந்த புதன் மக புதன் வந்து மகாதசை உங்களுக்கு வந்து விசாகம் நட்சத்திரத்துக்கு ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேது மகாதசை நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல வருது. கேது மகாதசை வந்து கிட்டத்தட்ட ஏழு வருட காலம், ஒரு குத்தேசமா ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயது போட்டுக்கலாம். ஐம்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் உங்களுக்கு அந்த இடையில ஒரு ஏழு வருட காலம் கேது அப்படிங்கிற ஒரு தசை வருது. அப்ப இந்த இடையில வரக்கூடிய இந்த கேது வந்து உங்களுக்கு என்ன ஒரு பலனை கொடுப்பார், ஏதாவது மா ஏதாவது ஒரு பாதகமான ஒரு பலனை கொடுப்பாரா அப்படின்னா, கேதுனாலே என்னன்னா ஒரு மாற்றம், ஒரு சேஞ்ச். ஒரு இடத்துல இருக்கீங்க, நாற்பத்தைந்து வயது வரைக்கும் ஒரு ஒரு லொகேஷன்ல இருக்கீங்கன்னா அந்த லொகேஷனை சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிறைய பேருக்கு வரும். ஒரு வீட்டு ஒரு வீட்டை வந்து சேஞ்ச் பண்றது, வீடு மாற்றம், வீடு மனை மாற்றம், லொகேஷன் ஊர் மாற்றம், இல்லைன்னா வேற மாநிலத்துக்கு போறீங்க, வேற நாட்டுக்கு போறீங்க, இதெல்லாம் ஒரு சிலருக்கு வரலாம். இல்ல வேற வெளிநாட்டுல இருக்கிறவங்க தாய்நாட்டுக்கு திருப்பி வரலாம். இத மாதிரி ஏதோ ஒரு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு சேஞ்ச் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். இது வரைக்கும் நம்ம நீங்க வாழ்ந்த வாழ்க்கை இப்ப வந்து கேது மகாதசை நடக்கும் போது அப்படியே சேஞ்ச் ஆகுது. அப்ப வந்து நீங்க நினைச்ச அது வந்து ஒரு திடீர் சேஞ்சா இருக்கும். வாழ்க்கையில வந்து எதுவுமே வந்து நீங்க பிளான் பண்ண மாதிரி இல்லாம ஒரு ஏதோ ஒரு திடீர் மாற்றத்தை வந்து சந்திக்கிறீங்க இந்த கேது மகாதசையில. கேதுங்கும் போது என்ன, மனசுல வந்து ஏதோ ஒரு ஞானம் பிறக்கும், ஏதோ ஒரு மன ஒரு விரக்தி, ஏதோ ஒரு இடத்துல வந்து நீங்க வந்து ஒரு தோல்வியை சந்திக்கிறீங்க, ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கிறீங்க அப்படின்னா அதுல வந்து மனசு வந்து ஒரு விரக்தியாகி ஒரு இறை வழிபாடு, ஒரு ஞானம் கிடைக்கும், ஒரு ஆன்மீகத்துல வந்து ஒரு ஈடுபாடு வரும். அது வரைக்கும் நீங்க வந்து க கடவுள் பக்தியே இல்ல, கடவுளை கும்பிடுறதுக்கு கூட நேரம் இல்லாம சுற்றிட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த கேது மகாதசை வரும் பொழுது ஏதாவது திருத்தலங்களுக்கு போறது, உம் அந்த கோயில்ல போயிட்டு நீங்க வந்து மன வேண்டிக் கொள்வது, ஏ ஏற்கனவே ஒரு வேண்டுதல் இருந்துச்சுன்னா அந்த வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கேது மகாதசை டைம்ல நிறைவேற்றி கொள்வீங்க. இதெல்லாம் இந்த கேது மகாதசையில உங்களுக்கு நடக்குங்க. ஒரு சிலருக்கு ஒரு தனிமை வரலாம். தனிமை எங்கேயாவது இப்ப வந்து ஒரு வேலை பாக்குறீங்க, ஒரு குடும்பத்தை பிரிஞ்சுட்டு எங்கேயோ போய் இருக்கிறது, அதாவது ஒரு தனிமையை பற்றி ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் இந்த கேது மகாதசையில ஒரு சிலருக்கு வரலாம். அதே போல ஒரு பிசினஸ்ல வேலையில எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் வருது. அப்ப அந்த சேஞ்ச்ல வந்து கொஞ்சம் ஒரு அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் வந்து சிரமப்படுவீங்க இந்த காலகட்டத்துல. அப்ப வந்து அது வந்து உங்களுக்கு ஒரு சிலருக்கு கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கலாம். இந்த கேது மகாதசை வந்து இந்த இடையில வர்ற இந்த காலகட்டத்துல ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஹெல்த்ல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நாற்பத்தைந்து வயது ஆயிட்டுது அப்படின்னாலே ஹெல்த்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வர ஆரம்பித்து விடும் இயல்பாகவே காமனா. அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் அந்த டைம்ல அந்த நாற்பத்தைந்து வயதுல வரக்கூடிய அந்த கேது மகாதசை டைம்ல ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. அதுவும் இன்னும் ஒரு ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு வந்து தேவைப்படக்கூடிய ஒரு இடம்தான். அடுத்து வரக்கூடிய தசை உங்களுக்கு ஒரு யோகமான ஒரு தசை, சுக்கிர மகாதசை. ஐம்பத்தி ரெண்டு வயதுல இருந்து கிட்டத்தட்ட உங்களுடைய லைஃப்ல எழுபத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருபது வருட காலம் சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதனாக வருவார். உங்களுக்கு உம் துலாம் ராசினா, விருச்சகம் ராசினா உங்களுக்கு தனக்காரகனாதான். அப்ப வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து விசாக நட்சத்திரத்துல பிறந்து சுக்கிர மகாதசை வர்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம். சுக்கிரன் வந்து ஒரு மினிமம் ஒரு அமைப்புல இருந்தா கூட போதும். இந்த சுக்கிர மகாதசை காத்த வாழ்க்கையில அது வரைக்கும் நீங்க வந்து கேது மகாதசையில சில சங்கடங்களை சந்திச்சுக்கலாம். அந்த உங்களுக்கு அந்த சனி மகாதசையில உங்களுக்கு எதுவுமே செட் ஆகாதவங்களுக்கு கூட இந்த சுக்கிர மகாதசையில எல்லாமே கிடைக்கும். நல்ல ஒரு ஃபேமிலி, நல்ல வீடு, மனை யோகம், வண்டி வாகன யோகம்னு ஒரு ஒரு நல்ல ஒரு உயர்வான ஒரு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்களா, அந்த வாழ்க்கையை நீங்க இந்த டைம்ல அனுபவிப்பீங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல.
அந்த வயதுல வந்து ஒரு நல்ல ஒரு ச சொசைட்டில வந்து ஒரு நல்ல ஒரு கௌரவம், அந்தஸ்தெல்லாம் கிடைக்கும் இந்த சுக்கிர மகாதசையில. சுக்கிரன்னாலே என்னங்க, நல்ல ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை கிடைக்குது. சொகுசான ஒரு வாழ்க்கை வரணும்னா சுக்கிரன் அவனுக்கு ஒருத்தர் வந்து நல்ல ஒரு சந்தோஷமா நல்ல செழிப்பா இருக்கான் அப்படின்னா நம்ம வந்து அவனை பார்த்த உடனே சொல்லுவோம், அவனுக்கு என்னப்பா, அவனுக்கு சுக்கிர மகாதசை, உம் அவன் வந்து போடு போடுன்னு போடுறான் பாரு அப்படிம்போம். அது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஐம்பத்தி ரெண்டு வயதுல வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த டைம்ல தான் அந்த குழந்தைகளினுடைய படிப்பு, திருமணம், நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து உங்களை வந்து செட்டில் பண்ணிக்கிறது, இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த ஐம்பத்தி ரெண்டு வயதுல கிட்டத்தட்ட இருபது வருட காலம் ஓஹோன்னு வாழக்கூடிய ஒரு நல்ல காலமாக உங்களுக்கு அமையுங்க. இந்த சுக்கிர மகாதசையில வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொருள், பொன் பொருள் சேர்க்கிறது, நீங்க ஒரு நல்ல அது வரைக்கும் வந்து ஒரு ரொம்பவும் ஒரு ஒரு மிடில் ஏஜ்ல ஒரு மிடில் ஒரு கிளாஸ்ல தான் இருந்தீங்க அப்படின்னா அந்த மிடில் கிளாஸ்ல இருந்து அப்படியே ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் ஒரு அப்பர் கிளாஸுக்கு போறீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு காலம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த சுக்கிர மகாதச காலகட்டத்துல வாழ்க்கையில அனைத்து விதமான ஒரு செல்வங்களும் எனக்கு கிடைச்சிட்டு, நான் என்ன வந்து சாதிக்கணும்னு நினைச்சேனோ அதை வந்து நான் சாதிச்சுட்டேன் அப்படின்னு நீங்கள் பெருமைப்படுற அளவுக்கு ஒரு நல்ல காலமாக இந்த இருபது வருட காலம் இருக்கும். அது அடுத்து வரக்கூடிய திசை பாத்தீங்கன்னா சூரியன். சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ஆறு வருட காலம் எழுபத்தி ரெண்டுல இருந்து ஒரு எழுபத்தி ஒன்பது வயதுக்கு எண்பது வயசு வரைக்கும் இருக்கும் சூரிய மகாதசை. சூரிய மகாதசையுமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான காலமாகத்தான் இருக்கும். நீங்க இதுவரைக்கும் ஏர்ன் பண்ணது எல்லாத்தையும் நீங்க நல்லா அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள், பேரன் குழந்தைகள்னு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக ஒரு பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு நல்ல. அடுத்து வரக்கூடியது சந்திரன். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா எண்பதுல இருந்து தொண்ணூறு இப்படி உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகள் எல்லாமே மிகவும் ஒரு யோகமான திசைகள் தான். விசாகம் நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு எந்த திசை வந்து நீங்க வந்து மாட்டிக்குவீங்க, ரொம்பவும் கவனமா இருக்கணும் அப்படின்னா முதல்ல வரக்கூடிய சனி மகாதசை. அந்த இருபத்தி ஏழு வயது வரக்கூடிய சனி மகாதசையில நீங்க என்ன படிக்கிறீங்க, நெக்ஸ்ட் நீங்க உங்களுடைய கோல் என்ன, எந்த காலேஜ்ல சேர்றீங்க, உங்களுடைய திருமணத்தை டிசைட் பண்றது, உங்களுடைய காதலை டிசை, அந்த இடத்துல கவனமா இருக்கணும். நீங்க தவறான ஒரு டிசிஷன் எடுத்தீங்கன்னா அதோடைய எஃபெக்ட் வந்து காலத்துக்கும் உங்களுக்கு அது வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கும். புதன் மகாதசையில இருந்து அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகள்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அடுத்து இந்த கேது மகாதசையில இடையில வரக்கூடிய இந்த கேது மகாதசையில மட்டும் கொஞ்சம் ஹெல்த்ல பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்துல எல்லாத்துலயுமே ஒரு மனசு வந்து ஏதோ ஒரு விரக்தி, ஒரு மனது வந்து எதையோ ஒன்றை தேடுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஞானத்தை தேடி அலையக்கூடிய ஒரு நேரம் அந்த இடையில வரக்கூடிய இந்த கேது வந்து கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கிறாரு. அந்த மாற்றங்களை சந்திக்கிற உங்களுக்கு வந்து அடுத்து வரக்கூடிய சுக்கிர மகாதசை ஒரு பெரிய ஒரு ரிலீஃபை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு திருப்பம், வாழ்க்கையிலே ஒரு பெரிய, அதுவும் நல்ல திருப்பம், ஒரு உயர்வான ஒரு திருப்பமாக கண்டிப்பாக இருக்கும். இந்த விசாகம் நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க, குருவினுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க எல்லோருமே ஒரு அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு தாங்க சொல்லணும். விசாகம் என்பது முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரமாக இருப்பதனால நீங்க வந்து முருகப்பெருமானை எப்பவுமே வழிபாடு செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை எப்பவுமே கொடுக்குங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.